வெங்காயத்தை சுற்றி இருக்கும் கருப்பு அச்சு சாப்பிட நல்லதா இல்லை கெட்டதா தெரிஞ்சுக்கோங்க. வெங்காயம் தான் சமையலுக்கு சுவை கொடுக்கறதுக்கு முக்கிய பங்கு அப்படின்றது நம்ம எங்களுக்கு தெரியும். அதுவும் குறிப்பாக வெங்காயத்தை வதக்கும் போது அதனுடைய சுவை அதிகரிக்கும். தமிழகத்தில் வெங்காயம் இல்லாத உணவுகளே செய்ய மாட்டாங்க, அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. அது மட்டும் இல்லாமல் வெங்காயம் ஆரோக்கியத்துக்கு பலவிதமான நன்மைகளை கொடுக்குது. செரிமானத்தை வந்து மேம்படுத்த, ரத்த சர்க்கரை அளவை சீராக வைக்க, நோய் எதிர்ப்பு சக்தியை ஸ்ட்ராங் ஆக்குறதுக்கு இப்படின்னு பல நன்மைகள் இருக்குது. அதே மாதிரி நம்ம உடம்புல வரக்கூடிய ஒவ்வாமை பிரச்சனைகளை சரி பண்ண, கண்ணரிப்பு, தொடை தொண்டை அரிப்பு, சளி இது பிரச்சனையும் தீர்க்கிறதுக்கு வெங்காயம் ஹெல்ப் பண்ணும். அந்த வகையில் வெங்காயத்தோடைய மேலே கருப்பு அச்சு இருக்கிறது மாதிரி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து வெங்காயத்தில் அதிகமாகவே இப்போல்லாம் இருந்துட்டுருக்கு. இப்படி இருக்கக்கூடிய வெங்காயத்தை சாப்பிடலாமா கூடாதா, சாப்பிட்டா பாதிப்பு வருமா அப்படின்ற டவுட் நிறைய பேருக்கு இருக்கும். ஆக்சுவலி இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்பெர்குலஸ் நைக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வகை பூஞ்சை மண்ணில் இருக்கும், அந்த வெங்காயத்துலேயும் அது வருது. இந்த கருப்பு அச்சு ஒரு மியூக்கியோமைக்சிஸ் கிடையாது, ஆனால் இந்த கருப்பு அச்சு ஒரு வகையான நச்சை வந்து வெளியிடும் அப்படின்னு ஆய்வுகள்ல சொல்லியிருக்காங்க. உயிரை பறிக்கக்கூடிய அளவுக்கு ஆபத்து இருக்காது அப்படின்னா கூட ஒவ்வாமையை ஏற்படுத்தும். ஸோ அலர்ஜி இருக்கவங்க இந்த மாதிரி கருப்பு அச்சு இருக்கக்கூடிய வெங்காயத்தை தவிர்க்கிறது நல்லது. ஆஸ்துமா இருக்கவங்க இது காற்றில் பறந்து அதை நுகர்றப்போ பாதிப்பை உண்டாக்கும். ஸோ கருப்பு அச்சு இருக்கக்கூடிய லேயரை மட்டும் முறிச்சு எடுத்துட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வெங்காயத்தை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த கருப்பச்சை நீக்கிட்டு தான் பண்ணணும். அதை அப்படியே வச்சிங்கன்னா மற்ற உணவுப் பொருட்களோடு கலந்து உணவு வந்து விஷமாக மாற்றலாம். அதனால் கருப்பு அச்சு இருக்கக்கூடிய வெங்காயத்தை உருக்கும் போதே நீக்கி விடுறது நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா நல்லா கழுவுறது நல்லது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.